அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப டஃப்பாக தான் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்குமே கஷ்டங்களை மட்டுமே தொடர்ச்சியாக அனுபவிச்சுட்டு இருக்க ராசிகளில் முக்கியமான ராசிகளில் முதல் ராசி நீங்கள் தான். ஏன்னா அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் பாடா படுத்திட்டு இருக்கு. இப்பதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். ஆனால் லாபஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் வக்ரகதி ஆயிருக்கார். உங்க தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவானும் வரும் 16ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 6ஆம் இடத்துல மறைய இருக்கார். உங்க லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான், சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல 6ஆம் இடத்துல மறைஞ்சி சுகபோகத்துல தடங்கல்களை உண்டாக்கியிருப்பார். வண்டி வாகனம் வாங்குறதுல தடை, இடம் வாங்குறதுல தடை, வீடு கட்டுறதுல தடை, அசையும் அசையா சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயத்துல தடை, தாய்க்கு உடல் உபாதை, இந்த மாதிரி பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். ஒரு சிலருக்கு மூத்த சகோதர வகையில கூட சில தொந்தரவுகளையோ மனஸ்தாபங்களையோ ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனா டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் கலத்தரஸ்தானமான 7ஆம் பாவகத்துக்கு மகர சுக்கிரனா சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கார். வரும் 30/12/2024 வரைக்கும் மகர சுக்கிரன் மிகப்பெரிய யோக பலன்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்த போறார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கலத்தர காரகனான சுக்கிர பகவான் கலத்தர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுபகாரியங்கள் வீட்டில் நிச்சயம் செய்வீங்க. குறிப்பா நீண்ட காலமா எதிர்பார்த்த திருமண யோகம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கு. நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கும். இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகன்று தொட்டதெல்லாம் துலங்கும். குறுகிய கால பெயர்ச்சியா இருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி. எடுத்த காரியத்துல தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்ச கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், காரிய வெற்றி உண்டாகும். வெறும் ஒரு கிரகத்தினுடைய இருப்பை வச்சு மட்டும் பலன் சொல்லக்கூடாது, ஏன்னா மற்ற கிரகங்களும் ஒர்க் பண்ணும். அந்த விதத்துல செவ்வாயுடைய ஸ்தான பலத்தை பார்க்கும்போது உங்க ராசியில செவ்வாய் இப்போ நீச்ச நிலையில இருக்கார். அங்காரகன், பூமி காரகன், சகோதர காரகன்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இப்போ பலமிழந்திருக்கிறதுனால உங்க பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் உங்க ராசியிலேயே நீச்சமாகி பலமிழந்திருக்கும் காரணத்தினால பேச்சில் ரொம்பவே நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. குறிப்பா குழந்தைகளுடைய உடல் நலத்துல இந்த காலகட்டத்துல சில தொந்தரவுகள் ஏற்படலாம். ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் இப்போ நீச்ச நிலையில இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் அடிக்கடி ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை குழந்தைகளுக்காக செய்யற மாதிரி சூழலை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே. அப்போ தொழில் ரீதியான புதிய அணுகுமுறையில நிதானம் அவசியம் தேவைப்படும். தொழில் ரீதியா பெரிய அளவுல முதலீடுகள் மேற்கொள்ளும் சமயத்துல தொழில் சார்ந்த நிபுணர்கள் கிட்ட ஆலோசனைகள் பெற்று முடிவெடுக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த வகையில அகல கால் வைக்க வேண்டாம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல நிதானம் கவனம் அவசியம் இந்த காலகட்டத்துல தேவை. அதுவும் செவ்வாய் வக்ரகதியில இருக்கிறதுனால பெற்றோர்கள் கிட்டயா இருந்தாலும் சரி, குழந்தைகள் கிட்ட இருந்தாலும் சரி, நண்பர்கள் கிட்ட இருந்தாலும் சரி, வெளியிலையோ ஆஃபீஸ்லயோ ஒர்க்கிங் பிளேஸ் எங்க இருந்தாலும் சரி, பேச்சில் அவசியம் இந்த காலகட்டத்தில் நிதானம் தேவைப்படும். ரொம்ப விட்டு கொடுத்து பேச பாருங்க. உங்க ராசியிலேயே செவ்வாய் நீச்ச நிலையில வக்ரகதியில இருக்கும் காரணத்தினால உங்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரலாம். ஏன்னா ஆக்ரோஷக்காரகன் உங்க ராசியிலேயே இருக்கார். அப்போ கோபமான பேச்சுக்களால ஒரு சில நேரங்கள்ல யார்கிட்டையாவது விரோத போக்கு, வெறுப்பான ஒரு மனநிலையை உண்டாக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஒரு முதலாளி தொழிலாளிக்குள்ளேயோ அல்லது அரசியல்லையோ ஆன்மீகத்திலேயோ பொதுத்துறையிலையோ அரசு துறையில வேலை செய்யறவங்களுக்கோ யாரா இருந்தாலும் பேச்சில் கவனம் அவசியம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். சில நேரங்கள்ல யோசிக்காம நீங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு உங்களை சுத்தி இருக்கவங்க உங்க வீழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியான சூழல் உண்டாகலாம். உங்க எதிரிகளோ உங்க நண்பர்களோ இல்லை உங்களை பிடிக்காதவங்களோ உங்களுடைய வீழ்ச்சியை கண்டு இந்த காலகட்டத்தில் சந்தோஷப்படுறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுக்க வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. குறிப்பா அரசு சார்ந்த அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்க பாருங்க. மக்கள்கிட்ட நேரடியான அணுகுமுறையை மேற்கொள்ளும் போது, மக்கள்கிட்ட பேசும் சமயத்துல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. ஒரு சில நேரங்கள்ல பத்திரிகையாளர்களோ இல்லை நேரடியாக மக்களோ கூட ஏதாவது உங்களை உசுப்பேத்தி விடுற மாதிரி கேள்வி கேட்டாலும் பேசினாலும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த இடத்துலையும் பேச வேண்டாம். நிதானம் அவசியம் தேவைப்படும். சகோதர காரகன் செவ்வாய் நீச்சமான காரணத்தினால சகோதர உறவுகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மூத்த சகோதர ஸ்தானாதிபதி கடந்த காலகட்டங்கள்ல சுக்கிரன் ஆறுல மறைஞ்சிருந்தாலும் சுக்கிரன் இப்போ ஏழாம் பாவகத்துக்கு சென்று மூத்த சகோதர வகையில அனுகூலங்களை ஏற்படுத்தினாலும் சகோதர காரகனான செவ்வாய் பலமிழந்திருக்கும் காரணத்தினால சகோதர வகையில சில நேரங்கள்ல ஏதாவது மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இடம் வாங்கும் சமயத்துல சுக்கிரன் பலமா இருக்கும் காரணத்தினால நிச்சயமா இடம் வாங்க வைப்பார், வண்டி வாகனங்கள் வாங்க வைப்பார், வீடு கட்ட வைப்பார். ஆனா அதுல சில பிரச்சனைகளை செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்துவார், சில தடங்கல்களை ஏற்படுத்துவார். ஏதாவது இடம் வாங்கும்போது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, தொந்தரவுகள் இருக்கா, வில்லங்கம் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டு வாங்குறது உங்களுக்கு நல்லது. சில நேரங்கள்ல யோசிக்காம அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டு பின் நாட்கள்ல அதை நினைச்சு வருத்தப்படக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்திடும். அதனால எதிலும் நிதானம், கவனம், முன்னெச்சரிக்கையான போக்கு, முன்னெச்சரிக்கையான அணுகுமுறை அவசியம் தேவை. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வாழ்க்கையில வரும். ஆனா கவலைப்பட வேண்டாம், பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகுங்கிற மாதிரி என்னதான் பிரச்சனைகள் சின்ன சின்னதா வந்தாலும் அதையெல்லாம் கடந்து நிச்சயமா நீங்க வெற்றி நடை போடுவீங்க. என்னதான் லாபஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாலும் அவர் வக்ரகதியில இருந்து இப்போதைக்கு பெரிய அளவுக்கு சுப பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார். ஆனா குரு கொடுக்க வேண்டிய நற்பலன்களை குரு இப்ப கொடுக்காத காரணத்தினால அதுக்கு மாற்றா சுக்கிரன் உங்களுக்கு யோக பலன்களை ஏற்படுத்த போறார். இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சாலுமே அதை சரியான முறையில பயன்படுத்தி முன்னேறுவதற்கு இறையருள் யாரா இருந்தாலும் நிச்சயமா தேவை. அந்த விதத்துல நல்ல சந்தர்ப்பங்களையும் நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையில கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுத்து அதை முறையா பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். கடன்களை அடைக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்துல கடகராசி என்பர்களுக்கு உண்டு. நீண்ட காலமா இருந்த கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து இந்த காலகட்டத்துல நீங்க வெளிவர முடியும். கடன்களை முழுமையா அடைக்க முடியலைன்னா கூட ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த காலகட்டத்துல அடைக்கிறதுக்கான சூழல் நீண்ட காலமா இல்லாம இருந்துச்சு இல்லையா, அது இப்போ பிறக்கும். உங்க வருமானம் நிச்சயமா கூடும். இரவு நேரங்கள்ல பயணம் பண்றதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. குறிப்பா நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துக்க பாருங்க. அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட அந்யோன்யம் பாராட்டுவதும் அந்தரங்கங்களை பகிர்ந்துக்கிறதும் நிச்சயம் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குறிப்பா தொழில் சார்ந்த ரகசியங்களை உங்க நண்பர்களா இருந்தாலும் அந்நிய நபர்களா இருந்தாலும் அறிமுகம் இல்லாத நபர்களா இருந்தாலும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்க பர்சனல் விஷயங்களை நீங்க உங்க மனசுலயே வச்சுக்கோங்க.
தொழில் ரீதியான ஏதாவது புதிய பிளான் இருந்தால் கூட முடிஞ்ச வரைக்கும் அன்வான்டாக யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேச வேண்டாம், டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஒரு சிலர் தனியாக இருக்கிற ஒரு மனநிலை காரணமாக யாருமே நமக்குன்னு இல்லை, இவங்களாவது நமக்கு கிடைச்சாங்களே, இவங்க ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இவங்க கிட்ட நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணோம்னா நமக்கு மன வலி இப்போதைக்கு கொஞ்சம் குறையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணி பெரும் பிரச்சனையில சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க பர்சனல் விஷயங்கள், ஃபினான்ஷியல் வைஸ் சம்பந்தமான விஷயங்களும் தொழில் ரீதியான ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் யார்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமா பேசாதீங்க. பூர்வீக சொத்து சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியா உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இனி வரும் காலகட்டங்களில் சுக்கிர பகவான் வருமானத்தை நல்லாவே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் செவ்வாய் பகவான் அந்த வருமானத்தை தக்க வச்சுக்க முடியாத சில சூழ்நிலைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணத்தை எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் கவனம் அவசியம் தேவைப்படும். ஒரு நல்ல முயற்சியில் வெற்றி காணக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்கால கனவுக்கு அடியெடுத்து வைக்க சரியான காலகட்டம் இது, அற்புதமான காலகட்டம் இது. புதன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும் காரணத்தினால இது வரைக்கும் உங்களை வெறுத்து ஒதுக்கியவங்க கூட இனி உங்களை அரவணைச்சி போவாங்க, நண்பர்களா மாறுவாங்க. தொழிலும் வாழ்க்கையும் நல்ல முறையில இருக்கும். ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும். முயற்சி செஞ்சா நிச்சயம் வெற்றி இருக்கும். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதிய நேரமா இருந்தா 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம், பாத்துக்கோங்க. இரவு நேரமா இருந்தா 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படியா குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.